தமிழகத்தில் அரக்கோணம், ஈரோடு, ஆரணி உட்பட பெரும்பாலான தொகுதிகளில் ஒரே பெயருடைய பல வேட்பாளர்கள் போட்டியிடுவது வாக்காளர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
அரசியல் தேர்தல் களத்தில் எப்பொழுதாவது ஒருமுறை கவனிக்கப்படுபவர்கள் சுயேட்சைகள். சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் வெற்றி பெற்றால் மட்டுமே அவர் பேசுபொருளாக மாறுவது வழக்கம். ஆனால் தேர்தல் அரசியலில் அவர்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தை அரசியல் கட்சிகள் மிகவும் உணர்ந்துள்ளனர் என்றுதான் கூற வேண்டும். அதிலும் குறிப்பாக அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் தேர்தலில் போட்டியிடும்போது அதே பெயரில் போட்டியிடும் சுயேட்சைகளால் ஏற்படும் தாக்கத்திற்கு பல உதாரணங்களை பட்டியலிட முடியும். 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நலக் கூட்டணி சார்பில் காட்டுமன்னார் கோவிலில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் 87 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். ஆனால் அதே தொகுதியில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட திருமாவளவன் என்ற பெயர் கொண்ட சுயேட்சை ஒருவர் 289 வாக்குகள் பெற்றிருந்ததே இங்கே நினைவு கூறப்பட வேண்டியுள்ளது. இதுபோன்ற நிகழ்வுகளின் காரணமாகவே அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் பெரும்பாலும் பெரிய கட்சிகளின் சின்னத்திலேயே போட்டியிடுகின்றன. நடப்பு தேர்தலில் ஈரோடு மதிமுக வேட்பாளர் கணேசமூர்த்தி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார் என அறிவித்தபோது ஏராளமான விமர்சனங்கள் எழுந்தன. இதுவரை பம்பரம் சின்னத்தில் போட்டியிட்டு வந்த மதிமுக தனது அங்கீகாரத்தை இழந்ததால் அந்த சின்னத்தை இழந்தது. இதனால் புதிய சின்னத்தை பெற்று அதனை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதில் எழும் சிக்கலை தாண்டி மற்றொரு சிக்கலையும் அக்கட்சி வேட்பாளர் சந்திக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஆம், ஈரோட்டில் மட்டும் மதிமுக வேட்பாளரோடு சேர்ந்து 3 கணேசமூர்த்திகள் களத்தில் உள்ளனர். மதிமுக வேட்பாளர் கணேசமூர்த்தி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட ஏசி கணேசமூர்த்தி என்ற சுயேட்சை வேட்பாளர் தென்னந்தோப்பு சின்னத்திலும், எம் கணேசமூர்த்தி என்ற சுயேட்சை வேட்பாளர் ஏசி சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர். ஒருவேளை மதிமுக வேட்பாளர் கணேசமூர்த்தி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடாவிட்டால் அவரும் சுயேட்சையாகவே கருதப்பட்டு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கும். இங்குதான் அரசியல் கட்சிகள் சின்னங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்துள்ளன என கூற வேண்டும். தற்பொழுது எந்தெந்த தொகுதிகளில் ஒரே பெயரில் எத்தனை வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள் என்ற பட்டியலை அலச வேண்டியுள்ளது. அரக்கோணம் தொகுதியில் பாமக வேட்பாளர் ஏ.கே. மூர்த்தி மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றார். அதே வேளையில் ஜி மூர்த்தி என்ற சுயேட்சை வேட்பாளர் பீரோ சின்னத்திலும், சி மூர்த்தி என்ற சுயேட்சை வேட்பாளர் ஆட்டோ சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர். அதே அரக்கோணம் தொகுதியில் அமமுக வேட்பாளர் பார்த்திபன் பரிசு பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகின்றார். அதேபோன்று எம் பார்த்திபன் என்ற வேட்பாளர் ஏசி சின்னத்தில் போட்டியிடுகின்றார். ஆரணி தொகுதியில் அதிமுக வேட்பாளர் வி ஏழுமலை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகின்றார். கே ஏழுமலை என்ற சுயேட்சை வேட்பாளர் சாவி சின்னத்திலும், எஸ் ஏழுமலை என்ற சுயேட்சை வேட்பாளர் கத்திரிக்கோல் சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர். கோவை தொகுதியில் ராதாகிருஷ்ணன் என்ற பெயரில் 3 பேர் களம் காண்கின்றனர். பாஜக வேட்பாளர் CP Radhakrishnan தாமரை சின்னத்தில் களம் காண, யு ராதாகிருஷ்ணன் என்பவர் கேமரா சின்னத்திலும், பி ராதாகிருஷ்ணன் என்பவர் பிஸ்கட் சின்னத்திலும் களம் காண்கின்றனர். அதே தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் BR Natarajan சுத்தியல் அரிவாள் நட்சத்திரம் சின்னத்தில் போட்டியிட, ஏ நடராஜன் என்பவர் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுகின்றார்.
நாமக்கல் தொகுதியில் காளியப்பன் என்ற பெயரில் 4 வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். அதிமுக வேட்பாளர் பி. காளியப்பன் இரட்டை இலை சின்னத்தில் களம் காண்கின்றார். சுயேட்சைகள் கே. காளியப்பன் தென்னந்தோப்பு சின்னத்திலும், எஸ். காளியப்பன் பைனாகுலர் சின்னத்திலும், பி. காளியப்பன் ஸ்கர்ட் சின்னத்திலும் களம் காண்கின்றனர். திமுக சார்பில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா பெயரிலும் அதே தொகுதியில் ஒருவர் போட்டியிடுகின்றார். ஆ. ராசாவை எதிர்த்து கே. ராசா என்பவர் ஆட்டோ சின்னத்தில் களம் காண்கின்றார். பொள்ளாச்சி தொகுதியில் கே. சண்முகசுந்தரம் என்பவர் திமுக சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் களம் காண்கின்றார். அதே தொகுதியில் கே. என். சண்முகசுந்தரம் என்பவர் தொப்பி சின்னத்திலும், we. Shanmugasundaram என்பவர் வெண்டைக்காய் சின்னத்திலும் களம் காண்கின்றனர். மத்திய சென்னை தொகுதியில் எஸ். ஆர். சாம் பால் என்பவர் பாமக சார்பில் மாம்பழ சின்னத்தில் போட்டியிட, சாம் பால் என்ற சுயேட்சை வேட்பாளர் திராட்சை கொத்து சின்னத்தில் களம் காண்கின்றார். ராமநாதபுரம் தொகுதியில் அமமுக வேட்பாளர் VTN Anand பரிசுப்பெட்டி சின்னத்தில் களம் காண, சி. ஆனந்த் என்பவர் பீரோ சின்னத்தில் களம் காண்கின்றார். சிவகங்கை தொகுதியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் பாஜக தேசிய செயலாளர் ஹெச். ராஜாவை எதிர்த்து எம். ராஜா என்ற சுயேட்சை வேட்பாளர் பேனாமுனை சின்னத்தில் களம் காண்கின்றார். தென்காசி தொகுதியில் பொன்னுத்தாயி என்ற பெயரில் 4 பேர் களம் காண்கின்றனர். எஸ். பொன்னுத்தாயி என்பவர் அமமுக சார்பில் பரிசுப்பெட்டி சின்னத்தில் களம் காண்கின்றார். அதேபோல ஜி. பொன்னுத்தாய் என்பவர் தொலைக்காட்சி சின்னத்தில் போட்டியிடுகின்றார். எம். பொன்னுத்தாய் என்பவர் சாக்ஸ் சின்னத்திலும், இன்னொரு எம். பொன்னுத்தாய் என்பவர் பெட்டி சின்னத்திலும் களம் காண்கின்றனர். திருச்சியில் காங்கிரஸ் சார்பில் கை சின்னத்தில் போட்டியிடும் திருநாவுக்கரசை எதிர்த்து எஸ். திருநாவுக்கரசு என்பவர் கண்ணாடி டம்ளர் சின்னத்தில் போட்டியிடுகின்றார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் தேமுதிக வேட்பாளர் ஆர். அழகர்சாமி முரசு சின்னத்தில் போட்டியிட, என். அழகர்சாமி என்ற சுயேட்சை வேட்பாளர் கப் நூடல்ஸ் சின்னத்தில் களமிறங்குகிறார். பெரம்பலூர் தொகுதியில் இந்திய ஜனநாயக கட்சி வேட்பாளர் பாரிவேந்தர் என்ற பச்சைமுத்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட, பி. பச்சைமுத்து என்பவர் ஏசி சின்னத்தில் போட்டியிடுகின்றார். பொள்ளாச்சி தொகுதியில் எஸ். முத்துக்குமார் என்பவர் அமமுக சார்பில் பரிசுப்பெட்டி சின்னத்தில் போட்டியிட, சி. முத்துக்குமார் என்பவர் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகின்றார். இந்த பட்டியலில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது பொள்ளாச்சியில் அமமுக வேட்பாளர் பெயரில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளருக்கு குக்கர் சின்னம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் பல தொகுதிகளிலும் இதேபோன்ற சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திருவாரூரில் அமமுக எஸ். காமராஜ் பரிசு பெட்டகம் சின்னத்தில் போட்டியிடுகின்றார். அதே தொகுதியில் சுயேட்சை வேட்பாளர் காமராஜ் என்பவர் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகின்றார். பாப்பிரெட்டிப்பட்டியில் அமமுக வேட்பாளர் டி. கே. ராஜேந்திரன் பரிசு பெட்டி சின்னத்தில் போட்டியிட, சுயேட்சை வேட்பாளர் சி. ராஜேந்திரன் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகின்றார். ஆரூரில் பரிசுப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடும் அமமுக வேட்பாளர் ஆர். முருகன் அதே தொகுதியில் குக்கர் சின்னத்தில் பி. முருகன் என்பவர் போட்டியிடுகின்றார்.
இந்த போட்டி உண்மையில் அமமுகவினருக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், அமமுகவிற்கு குக்கருக்குமான தொடர்பு தமிழகம் அறிந்த ஒன்றுதான். RK நகர் இடைத்தேர்தலில் குக்கர் சின்னத்தில் நின்றுதான் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டினார் டிடிவி தினகரன். குக்கர் சின்னம் வேண்டும் என உச்சநீதிமன்றம் வரை போராடியது அமமுக. வாக்காளர்கள் மனதில் ஓரளவு பதிந்த குக்கர் சின்னத்தை அமமுக வேட்பாளர் பெயர் கொண்ட சுயேட்சைக்கு ஒதுக்கியதால் தினகரன் தரப்பிற்கு செல்ல வேண்டிய வாக்குகள் சுயேட்சைக்கு செல்ல வாய்ப்புண்டு. இதில் மற்றொரு சிக்கல் என்னவெனில், வேட்பாளர்களின் பெயர்கள் ஒன்றாக இருப்பதால் குக்கர் மற்றும் பரிசு பெட்டி சின்னம் அடுத்தடுத்து இருக்கும். ஒருவேளை அமமுக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்திருந்தால் இந்த சிக்கல் எழுந்திருக்காது. ஆனால் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை அக்கட்சி வேட்பாளர்கள் சுயேட்சைகள்தான். எனவே சின்னத்தை கொண்டு சேர்க்க அமமுகவினர் அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும். செய்திப்பிரிவு, News 7 Tamil.